மூக்கடைப்பு, தொண்டை கரகரப்பு, இந்த ஒரே கலவை போதும், மொத்தத்தையும் சரி செஞ்சிடுதே. பெரும்பாலும் மழைக்காலத்தில் சைனஸ், சளி பிரச்சனை போன்றவை அதிகமாக வரும். ஆனால் சிலருக்கு எப்பொழுதுமே இந்த பிரச்சனை தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருக்கும். அப்படி இருக்கும்போது என்னென்னமோ மருந்துகளை எல்லாம் வாங்கி பயன்படுத்துவார்கள். ஆனால் எந்த பயனும் இருக்காது. எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல் வீட்டில் உள்ள பொருட்களை வைத்தே சரி செய்யலாம். குறிப்பாக மழைக்காலம் வந்தாலே உடலில் ஒரு விதமான சோர்வு, மூக்கு அடைப்பு, தொண்டை கரகரப்பு போன்றவை மெதுவாக வந்து ஒட்டிக் கொள்கின்றன. வெளியில் தெரியாத இந்த சிறிய தொந்தரவுகள் நாளடைவில் பெரிய அளவாக மாறிவிடும். அதனால் ஆரம்பத்திலேயே உடலை சீராக வைத்துக் கொள்ளும் வழிகளை தெரிந்து கொள்வது அவசியம். மருந்துகளை உடனே நாடாமல் நம் வீட்டிலேயே இருக்கும் எளிய பொருட்களை சரியான முறையில் பயன்படுத்தினால் உடலே தானாக சமநிலைக்கு திரும்பும். இதற்காக முதலில் சிறிதளவு சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கொண்டு நன்றாக இடித்து அதன் சாறை வடிகட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். அதேபோல் இஞ்சியை தோல் சீவி இடித்து அதன் சாறையும் தனியாக எடுக்க வேண்டும். பின்னர் 50 மில்லி வெங்காய சாறு, 50 மில்லி இஞ்சி சாறு, 50 மில்லி தேன் ஆகிய மூன்றையும் ஒரே அளவில் கலந்து அதில் சிறிதளவு சுடுநீரை சேர்த்து நன்றாக கலக்க வேண்டும். இந்த கலவை ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுது அதன் தன்மை உடலுக்குள் மென்மையாக செயல்பட உதவும். இந்த கலவையை தினமும் ஒரு முறை எடுத்துக்கொண்டால் போதும். தொடர்ந்து சில நாட்கள் எடுத்துக்கொள்ளும் போது உடலில் தேங்கி இருக்கும் சளி மெதுவாக கரைய தொடங்கும். மூக்கடைப்பு குறைவதும் தொண்டையில் இருக்கும் கனத்தன்மை தளர்வதும் உணரப்படும். மழைக்காலத்தில் அடிக்கடி வரும் சளி தொல்லையை சமாளிக்க இந்த எளிய வீட்டு முறை உடலுக்கு துணையாக இருந்து நிம்மதியை கொடுக்கும்.